வணக்கம் மக்களே, குட் மார்னிங். கொஞ்சம் காய்ச்சல் ஓகே, ஆனாலும் இருக்குது. என்ன ஒரு நாளைக்கு அப்படி அந்த நேற்று செய்த மாதிரி செய்தால் மாறிடும்னு நினைக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? ஸோ கீழே ஒரு செட்டப் ஒன்று செய்து கொண்டிருக்கிறோம், உங்களுக்கு சொன்னான். ஸோ அதுக்காக வேண்டி இஞ்சாலையும் இஞ்சாலையும் அப்படி எடுக்க போகிறோம். இடத்தை எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொண்டிருக்கிறோம். இங்கே அம்மம்மா அம்மம்மாவுக்கு நான் கதையை சொல்லல, அம்மம்மா சாமானை எல்லாம் தூக்கி வைக்கிறா. விளங்கிட்டா அம்மாவுக்கு என்ன செய்யணும்? பார்த்தீங்கன்னா காய்ச்சல் இது சரியான பயமாம். அம்மாண்ட ஃப்ரெண்டு ஒரு ஆள் வந்து செம பேச்சு பேசி ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் காட்டட்டாமன்னு சொல்லிடுவா. ஏன்னா அப்படி இதே மாதிரி வேறு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு இருந்ததாம். அப்படி இருந்து இது கடைசியாக பெரிய பிரச்சனையானதாம். ஸோ அதால் கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் காட்டப்போம். எனக்கும் அந்த விடிய ஒழும்பினோன்னு ஓகே மாதிரி கிடந்தது. இப்போ பார்த்தா திருப்பி வந்துட்டு அந்த நோ அந்த காதுக்கு நோறதும் அந்த தடிமன் இதாகிறதும் வந்திருக்கு. ஸோ கொண்டு போய் காட்டி என்ன இருக்குன்னு பார்க்கப்போ ஹாஸ்பிட்டல் போக கொஞ்சம் பயம். ஏனெண்டா என்னதுக்குன்னா ஒரு வருத்தத்துக்கு போய் நிறைய வருத்தம் பிடிபற்றும், நிறைய வருத்தங்க சொல்லிடுவாங்கன்ற ஒரு பயம் இருக்கு. இப்போ வாக்கின் கிளினிக் தான் போக போகிறோம். நம்மளாக ஃபேமிலி டாக்டர்கிட்ட போகிறோம். ஒன்றும் செய்யலாண்ட வாக்கின் கிளினிக் உஷாவால இங்கே பக்கத்தில் இருக்கிற கிளினிக் போய் பார்க்க போகிறோம். போய் பார்த்துட்டு என்ன நடக்குன்னு பார்ப்போம். இந்த வருத்தத்தை மாற்றி விடா காணுங்க. வேலைக்கும் போயிடாமல் இருக்குது. ரெண்டு நாள் ஆகிட்டு என்ன எத்தனை நாள் ஆக போக தெரியாது. கொஞ்ச நேரம் இப்போ சின்ன கீழே போய் ஒரு சின்ன வேலை செய்ய திருப்பி டயர்டாக இதாகுது. ரெண்டு குளிருக்க போக உடம்பு நடுங்குது. இப்போ செக் பண்ணி பார்த்துட்டு என்ன நடக்குன்னு பார்ப்போம். வெளியில் வேறு தான் அந்த குளிர் வச்சு செய்யுது. என்ன தெரியும், அந்த குளிர் கண்ட உடனே உடம்பு சொல்லு கேட்குது இல்லை, அந்த வைப்ரேட் ஆகுது அந்த மாதிரி. ஓகே, ஓடி போய் செக் பண்ணி போட்டு பார்ப்போம். நல்ல வெதராக கிடக்கு வழியில். ஆனால் எனக்கு பயங்கர குளிராக கிடக்கு. இப்போ ஹாஸ்பிட்டல் போய் கொண்டிருக்கேன். ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு, கேளுங்கோ. இந்த குளிரண்டு பார்த்து உடுப்பு போடுங்க போடாம தெரியாதுங்கோ. காய்ச்சல் வந்துச்சு அப்போதான் தெரியும் அதன் அருமை. அவ்வளோத்துக்கு வேறு லெவலில் கொடுக்குது காய்ச்சல். கவனமாக உடுப்பெல்லாம் போட்டு இந்த குளிருக்கு தெரியுங்க. இது இப்போ உடைய எனக்கு அந்த குளிர் ஃபீல் பண்ணி கொண்டே இருக்குது. காருக்குள்ள ஹீட்டு போட்டு ஹீட்டு எரியுது, ஆனாலும் குளிருச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு வாக்கிங் கிளினிக் கொண்டு தான் வந்திருக்கிறேன். சரியா, நான் வாக்கிங் கிளினிக் பெருசாக போயில்லை. என்ன பண்ண போயிடும் ஐயா, போய் ஏதாவது மருந்து சொல்ல மாற்றி விடுங்கடாப்பா. எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தால் ஒரு மணிக்கு அடுத்த பிராண ஹெல்த் கார்டு எடுப்பாங்களாம், ஒரே கான் அப்படி இப்படின்னு கணக்க சொல்கிறாங்க. கடைசியாக ஹாஸ்பிட்டலில் உங்களுக்கு காட்டிட்டும் போயிடலாம். மாதிரி போக கூட என்ன இருந்தாலும் காட்டி போட்டு தான் போகணும். ஹாஸ்பிட்டல் தேடி திரிஞ்சே வருத்தம் வந்துடும் மாதிரி கிடக்குது. என்ன பெஸ்ட்டாவா. இப்போ ரெண்டாவது வாக்கிங் கிளினிக்கு போய் கொண்டிருக்கிறேன். இப்படியே போனால் இன்னும் வருத்தம் கூடிடும். முதல்ல இந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போய் செக் பண்ணுறதுக்கு எமர்ஜென்சி போனால் மணித்தியால கணக்கில் வெயிட் பண்ண வேணும். வாக்கிங் கிளினிக்கு போனாலும் மணித்தியால கணக்கில் வெயிட் பண்ண வேணும். அங்கே போனால் ஹெல்த் கார்டு எடுக்கலாம், பேருந்து வா இப்போ வான்னு நிற்கிறாங்க. இன்னொரு இடத்துக்கு வந்திருக்கோம் பார்ப்போம்.
ஓகே, ஒரு மாதிரி ஒரு இடத்துல வந்து ஹாஸ்பிட்டலில் வாக்கிங் கிளினிக்கு புக் பண்ணியாச்சு. இனி உள்ளே போய் செக் பண்ண அப்புறம் தெரியும் என்ன பெருசாக ஒன்றும் இல்லை, தெரியும் தானே எங்களுக்கு. நல்ல தடிமன், ஆனால் அது இப்படியே வச்சிருந்தா கூடாதான், மாற்றவனும் மருந்து எல்லாம் போட பண்ண போகிறாங்களுங்க, போட்டு தானே ஆகணும். ஏன்டா இது மாற ஆகணும். இப்படியே இருந்துட்டா என்ன நடக்கும்னு தெரியாமல் இருக்குது. ஒழும்பு கொஞ்சம் படுத்துட்டு ஒழும்பு உஷாராக இருந்தது. திருப்பி பார்த்தா இப்போ ஃபுல்லாக இல்லாமல் போயிட்டு. ஸோ செக் பண்ணி மருந்து எடுத்துட்டு தான் அடுத்த கட்டம். ஓகேங்க, உள்ளே வந்துட்டேன். ப்ரெஷர் செக் பண்ணவங்க நூற்றி முப்பதுக்குலேயும் எண்பதுலேயும் இருக்காங்க. அந்த மீனிங் என்னுடைய ஓகே என்று சொல்லுவேன். அடுத்த செக்கிங்லாம் இருக்கிற விளையாட்டு அடுத்த செக்கிங்கில். ஆனால் நார்மலாக இந்த இப்படி காய்ச்சலோட எல்லாம் மறியணுமா கேட்டு பார்த்தா தான் தெரியும் என்ன மாதிரி. வந்த அப்புறம் டெஸ்ட் டாக்டர் வந்த அப்புறம் காய்ச்சல் போட்டு உங்களை மீட் பண்ணுறேன். திருப்பி திருப்பி சொல்கிறேன், நிற்காதீங்கோ, இந்த குளிருக்க மட்டும் தெரியாதீங்கோ, டென்றாக நான் படுற மாதிரி எனக்கு தான் தெரியும். ஓகேங்க, அதான் டாக்டர் பார்த்துட்டு சொன்னார். இந்த பக்கம் அந்த ஏதோ ஒரு வீக்கம் மாதிரி உண்டா ஒரு கிழமை ஆமாம் மாறுறதுக்கு. இதை விட இனி தான் வீங்கும் பண்ணுன்னு சொல்லியிருக்கு. அது வேறு பயமாக கிடக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக குறையுமா வீங்கிட்டு ஒன் வீக் ஆகும். அதுக்கு மேலே ஒன் வீக்கு மேலே மாறாட்டி கொண்டு வந்து காட்ட சொன்னாங்க திருப்பி ஹாஸ்பிட்டலில். அதை விட ஆன்டிபயோட்டிக் வந்திருக்கு தடிமனுக்கு. தடிமன் சரியாக நிறைய இது இருக்காம், ஆன்டிபயோட்டிக் போட்டு பார்க்கட்டாம். அப்படி மாறாட்டி திருப்பி வந்து காட்ட சொல்லி சொல்லியிருக்குது. ஓகே, எங்களுக்கு முதல்ல தெரிஞ்சது தான் பேச மற்ற ஒரு டெஸ்ட் ஒன்று முடிக்கல, அதை நாங்கள் புக் பண்ணி போய் தான் மற்ற டெஸ்ட் எல்லாம் எடுக்கணும். ஆன்டிபயோட்டிக் தந்த அப்புறம் எடுத்துக்கொண்டு போக போகிறோம். ஆனால் இந்த நோய் தான் சம நோய். இது காரணம் ஊரில் சொல்லுவாங்க, அந்த கூவை கட்டுன்னு ஏதோ சொல்கிறவங்க, அப்படியோ தெரியலை. ஒரு வீக்கம் இது ரெகுலராக வாராதானா, ஆனால் ஒன் வீக்கு மேலே ஆக மாட்டுறாங்க. நினைக்கிறோம், பார்ப்போம் என்ன நடக்குது. இன்னும் வீங்க போனதான் பயமாக கிடக்கு.
The next day.
அவங்க வந்துட்டு வந்துடும். இது என்ன இது என்ன சாமான்? யார் நீங்கள் கூட ஒன்று
நான்
என்ன உங்களுக்கு யார் நோட ஒன்று அனுப்பிடுவா?
யாரும் அனுப்பிக்கூடாது.
என்ன ஊசியையோ?
ஆ
ஊசி அனுப்பி கிடக்கும்.
அனுப்பிக்கூடாது.
ஊசியை அனுப்பினோம்.
சேர்ந்து வந்துடாது.
அமெரிக்கா
ஆ
அமெரிக்கா தான் கிடக்கு. ஆ கஞ்சி எப்படிங்களா?
அஞ்சு காய்ச்சி
என்ன பெரிய கஞ்சி வாங்கியாச்சு போல.
உனக்கு தான் பேருந்து நேரம் பிரச்சனை.
கஞ்சி ரெடி ஆகுது. என்ன பேர் கஞ்சிக்கு?
ஆ
என்ன பேர்?
ஏதோ கஞ்சி எல்லாம் மரக்கறி கஞ்சி, மரக்கறி புளிக்கஞ்சி
ஏதோ கஞ்சியா? மரக்கறி கஞ்சியா? புளி கஞ்சி, மரக்கறி கஞ்சி கணக்கு பேர் கிடக்கு.
எல்லாம்
ரெடியாக இதுதான் விடிய சாப்பாடு சாப்பிட்டுட்டு இப்போ அந்த ஆன்டிபயோட்டிக் போடுவோம். அந்த ஆன்டிபயோட்டிக்கு தொடர்ந்து போட்டால் தானே மாறும். ஆனால் இது நல்ல இப்படி போடுறது நல்ல மட்டும் சொல்கிறேன் வாக்கர். நமக்கா ட்ரை பண்ணி பார்க்கணும். எல்லாம் மாறிச்சுட்டா இனி உடம்பு ஃபுல்லாக மூடி கொண்டாந்து போகிறது வழியில். கஞ்சி வெஜ்ஜி கஞ்சி அந்த கணக்கு பேர் சொல்லலாமா? எப்படி இருக்குன்னு பாப்போம். அம்மம்மாவோட காய்ச்சிங்க பாப்போம். அம்மம்மாவோட க- கஷ்டம்.
உழைப்பு பன்னெண்டு உழைப்பு கூட.
உரைப்பு போட்டு நல்லா நல்லா கிடக்கு, இயற்கையாக இருக்குது. எக்ஸ்ட்ராவாக ஒன்றும் ஆட் பண்ணாமல் மரக்கறிகளோட டேஸ்ட்டே வருது. பாருங்க அம்மம்மாவோட இடியப்பத்தோட சைஸ் அது இன்னும் இவ்வளோ பெரிய சைஸாக இருக்குது.
ஓகே ஓகே ஓகே.
பெரிய பெரிய தட்டில் அரைச்சேன்.
இடியப்பம் பெரிய இடியப்பமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா இடியப்பத்தோட சைஸை பார்த்தீங்களோ? ஆள் இடியப்பம் சமைக்க அப்போ சண்டை பிடிச்ச ஒரு மாதிரி சமைச்சாச்சு. இடியப்பம் சொதியம் லஞ்சு பருப்பும் சொதியோடையும் சாப்பிட வேறு லெவல் டேஸ்ட்டு. ரதம் அந்த என்ன சொல்கிறது ரதம் மாதிரி இருக்குது. அப்படி அம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
ஆர்மி ஃபோர்ஸ் துவக்கம் கொண்டு வரு துவக்கம்
அதுக்கு இவ்வளோ பாடுபடுறோம்ண்டு இப்போ என்ன உடுப்பு போட்டு மாற்றி கொண்டு வரீங்களே?
அப்ப கோச்சுகள் நான் பத்து கலர்ல வாங்கியல வச்சிருக்கோம்.
ஓ வாங்கி வைங்கோ.
பத்து கலர்ல இங்க இல்ல அப்படி கூட மஞ்சள் கலர்கள் எல்லாம் மஞ்சள் கலர்கள் எல்லாம்.
வேணும். என்னடா செய்கிற அம்மாவா?
வா என்ன தூக்கி விட கிணத்துக்கா போடலாம் கிணறும் இல்லை.
உடுப்பட்டு போட்டு கொண்டு கொண்டு
கிணறு தேடி பிடிக்கிறேன்னா
உங்களை இப்போ ஸ்ரீலங்கா போடணும்னு ஆசையோட வந்துட்டு என்ன
ஸ்ரீலங்காவுக்கு தான் போக வேணும். அங்க போய் வந்து கூட்டிக்கொண்டு கிணத்துக்கு கூட ஸ்ரீலங்கா போய்க்க நான் இடையில ஓடி விடுவேன். இங்க
நீங்கள் என்ன காலேஜ் போனீங்களோ வேலை இது?
களைக்கே இல்லை,
அப்போ என்ன ஒரே ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கான்றீங்களா? அப்படிலாம் அங்கே இல்லை.
களைக்கே இல்லை நான்.
இந்தியால ஒரு ஆள் நேற்று இரவு நாள் நான் அந்த வீட்டை போய் அப்பா என்ன இடியப்பம் அவிக்கணும், மா போடணும், நெல்லு குத்தி புது நெல்லுல கஞ்சி காய்ச்சோடுமா.
ஓ ஓ ஓ இல்ல நெல்லு குத்தம்
வந்து பாப்புக்கையும் சம்பளம் சாப்பிட்டேன்.
பால் கேட்கப்பல.
சம்பளம் பொக்கை
கை நல்ல வடிவா நின்றோம்.
ஆ
நல்ல டேஸ்டாக இருந்தது இஞ்சி சம்பளம்.
இங்கே பார்த்து கதைக்கணும்.
ஆ இஞ்சி சம்பளம் பாப்புக்கும் நல்ல டேஸ்டாக இருந்தது சுட சுட.
பொய் சொல்லாம
உண்மையை உண்மையை சொன்னாரா
ஆ, நான் பாட்டு படிப்பேன், ஒரு பாட்டு ஒன்று படிக்க போறேன்னு கேளுங்க.
என்னண்டா நான் வந்து சும்மா வாயில் வந்ததுன்னா நான் ஒடியப்பம் வச்சேன்.
ம்
நான் அப்போ பிள்ளைகள் பேர பிள்ளைகளை சொதியும் வச்சு குடித்தேன். நான் அது ஒரு அவசர அடியப்பம் கொஞ்சம் மிஸ்டேக். என்னுடைய அற்புதமா என்ன செய்கிறீங்க? தைக்கிறீங்களா சும்மா இருக்கிறீங்களா?
பார்த்தா என்ன தெரியும்? சும்மா
ஓகே,
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம்,
சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அந்த இதை சப்போர்ட் சப்போர்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
சப்போர்ட் பண்ணுறோம்.
சொல்லுங்க, வடிவ வடிவா சொல்ல வேணும்.
ஓகே,
ஆ பால் புக்கையும் பால் புக்கையும் புது பருப்பும் இஞ்சி சம்பல்.
பால்புக காட்டின் சம்பளம் சாப்பிட்டோம். சம்பளம் இஞ்சி சம்பல்.
இல்ல இல்ல நல்லா
ஓ புக்கச்சி இஞ்சி சம்பளம் அது பருப்பு வேறு ஆளுகள் இடியப்பத்தை.
ஓகே, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு ஷேர் பண்ணுங்க. இப்படி இப்படி பிடிச்சிக்கொண்டு இப்படி கையால் பிடிக்கணும்.
மறந்து போனாவே
சப்ஸ்கிரைப் பண்ணு.
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறந்து போனாலே. ஓ.
அவசரமாக வேலை இருக்கு, போயிட்டு வா. வருத்தம் மாற முடியும்.
இன்னும் கொஞ்சம் போங்க.
நீ சிங்கிக்குள்ள எறிகிற.
இன்னும் கொஞ்சம் போனேன். இஞ்சால வாங்க. அண்ணே கொஞ்சம் இஞ்சால வாணே. இஞ்சால கொஞ்சம் ஒரு சொட்டு கொஞ்சம் பின்ன போங்க. என்ன போ.